ஜெயலலிதா அம்மா பற்றி பேசினாரு, எம்ஜிஆரை பற்றி பேசினாரு, தப்பு தாளங்களா நிறைய போட்டாரு.
ம் ம்
அவர் போட்ட தப்பு தாளங்கள்னால மிரண்டு போய் தான் நாடாளுமன்ற தேர்தலே அவங்களோட கூட்டணி இல்லாமல் வெளியில வந்துட்டாங்க.
ம் ஆட்சியை பிடிக்கணும்னு பார்க்குறீங்களா, இல்லை இடி, சிபிஐ, ஐடியை வைத்து எடப்பாடியை மிரட்டி அந்த கூட்டணிக்கு அவர்கள் அழைக்கிறார்களா? நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை என்டிஏ கூட்டணிக்கு போகும். அந்த இடத்துல என்டிஏ டிஎம்கேவுடைய ஸ்டாண்ட் என்னவாக மாறும்? dmk தன்னுடைய இடத்தை இழக்க வாய்ப்புகள் இருக்கு. ம்
பல்வேறு ஜாதிய கட்சி தலைவர்களை எல்லாம் சந்திச்சு பேசி அவங்களையெல்லாம் இழுத்த வண்ணம் இருக்காரு.
ம்
ஒவ்வொரு ஜாதிக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிய தலைவர்கள்லாம் அவருடைய மேடைகள்லேயே ஏறி போய் ஜாயின் பண்றதும் பேசுறதும் இப்போ பார்க்க முடியுது.
ம் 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 ம்
வந்த ஜாதியே வேண்டாம், இது தமிழங்கிற இதுல தான் நாங்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்னு சொன்ன seeman இன்னைக்கு வந்து அந்த தமிழை மூட்டை கட்டி வச்சுட்டு இப்போ வந்து தெலுங்குக்காரன், கன்னடம் பேசுறவன், மலையாளம் பேசுறவன் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு உட்காந்துருக்காரு.
ம் ம்
எல்லா ஜாதியும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு annamalai வந்து ஒரு நல்ல ஒர்க்கர், இரவு பகல் பாராது உழைக்கக்கூடியவர், நல்ல ஒரு போலீஸ் புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் ஐபிஎஸ் படித்து ஒரு பத்தாண்டு காலம் போலீஸில் உத்தியோகம் பார்த்ததுனால அந்த புத்தி அவருக்கு வேலை செய்யுது, அந்த கிரிமினல் குணம்.
ம் வணக்கம். Tamilnadu அரசியலில் பரபரப்பான பல்வேறு செய்திகள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. சி ஓட்டர்ஸோடைய கருத்து கணிப்பு, அடுத்த சீஃப் மினிஸ்டர் யார் என்கிற அந்த கேள்வி, எடப்பாடி பழனிசுவாமியா, annamalai அவர்களா, விஜயா அல்ல எம் கே ஸ்டாலினா? அதற்கு முன்பு நீங்க பார்த்தீர்கள்னா edappadipalanisamy அவர்களுடைய சந்திப்பு அமித்ஷா அவர்களுடன், செங்கோட்டையன் அவர்களுடைய சந்திப்பு நிர்மலா சீதாராமனுடன். இந்த ஒட்டுமொத்த விஷயத்தில் இன்னைக்கு இன்னொரு குழப்பம் நேற்றிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது annamalai அவர்களுடைய ராஜினாமா அல்ல அவரை மாற்றப் போகிறதா பாஜக, தலைமை பாஜக? இந்த கேள்விக்கான அர்த்தம், இதை தாண்டி Tamilnadu வரக்கூடிய மாநில தேர்தல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எந்த விதமான மாற்றத்தை நாம் பார்க்க போகிறோம், எந்த விதமான அரசியல் திருப்பங்களை நாம் பார்க்க போகிறோம், எந்த விதமான கூட்டணியை நாம் பார்க்க போகிறோம் என்கிற பல்வேறு கேள்விகள் வருகிறது. இதை தொடர்பாக பேசுவதற்காக நம்மளுடன் kamatchinaidu ஐயா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தொடர்ந்து டிஎம்கேவிற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீர்களா சீமானிற்கும் எதிராக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த இடத்தில் சீமானோ அல்ல you know டிஎம்கேவோ கிடையாது. இந்த இடத்தில் நாம் பேச வேண்டிய விஷயம் annamalai.
annamalaiயை நீக்கப் போவதாக அல்ல annamalai தானாகவே முன்வந்து ரெசிக்னேஷனை கொடுத்து விடுவார் என்கிற ஒரு சர்ச்சை நேற்றிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் admk அண்ட் bjp கூட்டணி.
கூட்டணி
இதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது annamalai அவர்கள் வந்து மாநில தலைவராக வந்தபோது அவருடைய பேச்சுக்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகவும் அதாவது வன்மம் கக்கு அளவுக்கு அவர் பேசினார். ஜெயலலிதா அம்மாவை பற்றி பேசினார், எம்ஜிஆரை பற்றி பேசினார், தப்பு தாளங்களாக நிறைய போட்டார்.
ம். ம்.
அவர் போட்ட தப்பு தாளங்கள்னால மிரண்டு போய் தான் நாடாளுமன்ற தேர்தலே அவங்களோட கூட்டணி இல்லாமல் வெளியில் வந்துட்டாங்க.
ம். ம்.
ஏன் உங்களோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்படி வந்தவங்க இதுக்கு இப்போ வந்து சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு
ஆட்சியை பிடிக்கணும்னு பார்க்குறீங்களா, இல்ல இடி, சிபிஐ, ஐடியை வைத்து எடப்பாடியை மிரட்டி அந்த கூட்டணிக்கு அவர்கள் அழைக்கிறார்களா?
எல்லாம் அதுக்குள்ள அடங்கினது தான்.
ம்.
இப்போ என்னன்னா ஆட்சியை பிடிக்கணுங்கிறது ஒரு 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 பாயிண்ட்டு.
ம்.
அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஒன்றிய அரசு வந்து அதுக்காக நீங்க வாங்க நம்ம கூட்டணி வச்சுக்கோன்னு அவங்க இவங்களை கூப்பிடலை, இவங்களை வலிக்க கூப்பிடலை.
ம்.
இவங்களை மிரட்டினதுக்கு அப்புறம் இவங்க அங்கே போய் சரண்டர் ஆகிறாங்க.
ம்.
அவங்க இடியை வச்சு, இன்கம் டேக்ஸை வச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வச்சு அவங்க மிரட்டுறாங்க. அந்த மிரட்டலுக்கு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்கேருந்து ஒரு ஃபோன் வருது, உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவர் அப்பாயின்மெண்ட் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாரோ, அப்போ எல்லாம் அவருக்கு டைம் கொடுக்கல.
ம்.
இப்போ அப்பாயின்மெண்ட் கொடுத்து கூப்பிட்டு அமித்ஷா பேசுறாரு. பேசும்போது அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி சம்பந்தமாக தான் பேச்சுவார்த்தைகள் போயிருக்கு. போகும்போதே அப்போ அவர் சொல்லியிருக்காரு, எங்கள் மீது இருக்கக்கூடிய இந்த வழக்கு, அந்த வழக்குகள்லாம் எல்லாம் பின்னாடி நீத்து போயிடும், எதையும் வாபஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தன்னால் நீத்து போயிடும். உங்களுக்கு இப்போ என்ன கூட்டணி வைக்கிறதுல என்ன கஷ்டம் அப்படின்னு நீங்கள் வந்து annamalaiயை மாற்றிடுங்க, கூட்டணி வச்சுக்கோன்னா எங்கள் தொண்டர்களுக்கு என்னால் பதில் சொல்ல இயலாது.
பட் எங்கேயுமே ஒஃபிஷியலாக ஒஃபிஷியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவரை annamalaiயை நீக்க போவதாகவோ அல்ல annamalai ரெசிக்னேஷன் கொடுக்கதாகவோ எந்த விதமான தகவலும் இன்னும் வெளி வெளியில் வரல.
இல்லை வரல.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற நியூஸ் பேப்பர் இல்லை பிஸ்னஸ் டைம்ஸ் போன்ற நியூஸ் பேப்பர்கள் இவர்கள் வழியாக வெளிவந்த சர்ச்சையான செய்திகள் மட்டும்தான் இது.
ஆனால் இல்லை, இப்போ விஷயம் என்னன்னா, அவரை நீக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் அவங்க கொடுத்தாங்க.
ம்.
அந்த கண்டிஷனை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
அது இப்போ ஏற்கனவே த்ரீ இயர்ஸ் முடிஞ்சு போச்சு, டேர்ன் ஓவர் முடிஞ்சிருச்சு அந்த பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு. அடுத்த த்ரீ இயர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து அதை டிக்ளேர் பண்ணணும். அதை டிக்ளேர் பண்ணணுங்கிற இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் இப்போ இவங்க மாத்துங்கன்னு இவங்க கேட்குறாங்க.
ம். ம்.
ஆகையினால annamalai வந்து ஏற்கனவே வந்து என்ன சொன்னார்னா, அதிமுக கூட கூட்டணி போனால் நான் வந்து தலைவர் பொறுப்புல நான் நீடிக்க மாட்டேன், தொண்டனா வேணா இருப்பேன் அப்படின்னு பலமுறை சொன்னார்.
ம். ம்.
அதனுடைய அடிப்படையில கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஊடக அப்படிங்கிற ஒரு விதமான எண்ணம் தானே தவிர அவர் ராஜினாமா பண்ணிட்டாருன்னு சொல்லலை.
ம்
இன்னொன்னு, நான் ஏற்கனவே பாரதிய ஜனதால பயணிச்சதுனால எனக்கு ஒரு விஷயம் தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக அந்த மாதிரி தேர்தல் நேரங்கள்ல புதுசா ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அவரையே தலைவரை கூட தேர்ந்தெடுக்கலாம், இல்லைன்னு சொல்ல இயலாது.
ம்
ஆனா அவங்க ராஜினாமா பண்ணிடுவாங்க.
ம்
இப்ப ஏற்கனவே டெல்லியில இருந்து அவர் அந்த ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் தான் புதுசா மறுபடியும் அவரையே டிக்ளேர் பண்ணி போன மூணு ரெண்டு பீரியட் இருந்தார்.
ம்
அதே மாதிரி இப்போ இப்போ தமிழிசையும் அதே கதை தான். ஸோ அதே மாதிரி இப்போ இவர் ராஜினாமா பண்ணாருன்னா ஒரு கால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க பாரதிய ஜனதா கட்சி விரும்பினா இவரே கூட தலைவரை கொண்டு வரலாம்.
டுவெண்ட்டி நைன்டீன் லோக்சபா எலெக்ஷனில் bjpக்கு இருந்த ஓட் ஷேர், அதாவது annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரசிடெண்ட்டாக பதவியேற்பதற்கு முன்பே twenty nineteen three point five percent vote share இருந்தது.
five percent
annamalaiயுடைய அந்த அக்ரெசிவான நேச்சர். ரெண்டாவது, நிச்சயமாக annamalai பல்வேறு இடங்கள்ல இன்னும் வேலை பார்த்துருக்காரு. bjpயுடைய கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ்லேருந்து தொடங்கி இளம் தொண்டர்களை சேர்ப்பதாக இருக்கட்டும், அல்ல பல்வேறு உதாரணத்திற்கு dmk ஃபைல்ஸ் dmk ஃபைல்ஸ் இந்த இடத்துல நான் வரணும் உங்கள்கிட்ட.
இல்ல, அதெல்லாம் மறுக்க இயலாது.
Because dmkக்கான ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டை dmk ஃபைல்ஸாக வெளிவிட்டது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் dmkவால் பதிலும் கூற முடியலை அந்த காலகட்டத்தில்.
பதில் கூற முடியலன்னு சொல்லாதீங்க. அது ஆதென்டிகேட்டடான ரெக்கார்டடா இல்ல. அதன் பேர்ல எந்த விதமான
Why didn't you put defamation case against Annamalai then?
sir நாங்க ஏன் சார் அவங்க மேல டெபர்மேஷன் போடணும்? எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி நாங்க எதுக்கு சொல்லணும்
Sir sir Annamalai உங்க மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு dmk ஃபைல்ஸ் என்கிற பேர்ல எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அதுல எந்த விதமான உண்மையும் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. And he had delegated everybody in D M K. ஒருத்தர் கூட கோர்ட் வாசல்ல மிதிக்கலையே.
சார்? நான் அதெல்லாம் நான் இங்க பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப்படி இவர் annamalai கொடுத்த அந்த ஃபைல்ஸ் வந்து உண்மையா இருந்திருக்கும்னா ஏன் ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கல?
ம் ம்
ஏன் ஒன்றிய அரசு அவங்க வந்து அதன் பேர்ல அவங்க ஏதோ செந்தில் பாலாஜி கேஸ் வந்து வெரி சிம்பிள்.
ம் செந்தில் பாலாஜி மாரி எடுத்தாங்க. ம்
அது ஏற்கனவே வந்து அவர் அதிமுகல பயணிச்ச போது திமுக ஒரு வழக்கு தொடுத்தது.
ம்
அந்த வழக்கினுடைய எஃப்ஐஆர் பேர்ல தான் வந்து இடி அவரை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுது.
ம்
அது இடி இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது எல்லாமே சேர்த்து வரும்போது அவர் அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது.
ம் ம்
இதைத்தான் இடி இப்ப வந்து புடிச்சு தொங்கிட்டு இருக்கு.
சரி. annamalaiயுடைய ஒரு சில விஷயங்கள் கடந்த மூன்று வருடங்களாக என் மண் என் மக்கள் என்கிற ஒரு you know நடைப்பயணத்தை த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர் கான்ஸ்டியூன்சிஸை போய் கனெக்ட் செய்தது. அது வந்து டைரெக்டாக மக்களை போய் கனெக்ட் செய்யக்கூடிய வேலையை அவர் பார்த்தார். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீர்கள்னா வேலை யாத்திரைன்னு முருகன் அவர்களால் நடத்தப்பட்டது.
ஆமா,
அது அவ்வளோவா சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. பட் இந்த பயணம் டெஃபினட்டாக bjpக்கு ஒரு ஒரு எட்ஜ் கொடுத்தது. இதை நீங்கள் ஒத்துக்கணும்.
இல்ல அதை மறுப்பறதுக்கு எல்லா
ரைட். அதே அதே இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா bjp ஹை கமாண்ட் இருக்கு. annamalai Tamilnadu டில் நடக்கக்கூடிய பல்வேறு கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ்களை கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமல்லாமல் bjpக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு உள்குத்து விவரா விவகாரங்களையும் அங்கே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை பார்த்தார். இதை வைத்து போன வருடம், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி ஃபோரில் வெளிவந்த தகவல் படி நீங்கள் பார்த்தீர்கள்னா, ஆஃப்டர் லோக்சபா எலெக்ஷன் இந்த ரிசல்ட் வெளியில் வந்ததுக்கப்புறம் annamalaiயை மீண்டும் ஒரு முறை அவருக்கு அடுத்த மூணு வருடத்திற்கான டேர்ம் கொடுக்கப்படும்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீர்கள்னா எடப்பாடி பழனிசாமியுடன் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய உடனே annamalai நீ இப்போ annamalai நீக்குனா யார் அடுத்த தலைவர்?
இல்ல இல்ல சார், பர்மனண்டான பேசுன்னு சொன்னோம்னா ஏற்கனவே நம்ம வந்து திருநெல்வேலியை சேர்ந்த அவர் இப்போ எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு பாரதிய ஜனதா சட்டமன்றத்தில்.
ப்ராமினன்டான ஃபேஸ் யாரு?
ஸோ அவரு கூட வர்றதுக்கு சான்சஸ்.
யாரு அவருடைய பேர்?
பேர் எனக்கு சரியா ஞாபகத்தில் வரல.
ஓகே, ம் நயினார் நாகேந்திரன் அவரை பத்தி பேசுறீங்க இல்லையா?
அவர் தான் இப்போ அந்த ரேஸில் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் இருக்காரு.
ம் ம் ம்
அவர் திருநெல்வேலியை சேர்ந்தவர், தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அதனால வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இங்கே ஏற்கனவே தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ம்
அதனால அவரை போட்டால் பாரதிய ஜனதா இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். ஏற்கனவே அவர் ராம்நாட்டில் எம்பி தொகுதியில் போன முறை நின்று நல்ல சைஸபிள் ஓட்டு வாங்கினார்.
ம் ம் ம்
ஸோ அதனால அவருக்கு வந்து அந்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கு
சரி, இப்போ அந்த சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு அதை எடுத்து பார்க்கலாம். Twenty seven percent of Tamil Nadu population wants M K Stalin to be the next chief minister. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீர்கள்னா vijay பதினெட்டு பர்சன்ட், edappadipalanisamy அவர்களை பத்து சதவீதம் மக்கள் விரும்புகிறார்கள், ஒன்பது சதவீதம் annamalai அவர்களை விரும்புகிறார்கள் ஆஸ் அ சீஃப் மினிஸ்டர். இப்போ annamalai அந்த ரேஸ்ல இருந்து வெளியில் வந்த வந்துட்டால் கூட bjp அந்த இடத்துல இருக்கு. bjp plus admk plus vijayயுடைய கட்சி ரெண்டு மூணுமே நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதவீதம். இதை தாண்டி ராம்தாஸுடைய கட்சி இருக்கு, seeman அப்படி வந்தால் இன்னும் இது போன்ற சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்த்தீர்கள்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை என்டிஏ கூட்டணிக்கு போகும். அந்த இடத்துல என்டிஏ dmk ஸ்டாண்ட் என்னவாக மாறும்? dmk தன்னுடைய இடத்தை இழக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதாவது நீங்கள் சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, வாயில அலங்காரமாக பேசுறீங்க. ஆனால் இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கப்பா. ஏற்கனவே வந்து திரு vijay வந்து ஏற்கனவே பாரதிய ஜனதாவையும் congress ஐயுமே அவர் வந்து ரெண்டு பேர்த்தையுமே திட்டி தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
பட் எடப்பாடி ப- பழனிசாமி admk உடன் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு தானே இருக்கு.
இல்லை, admk கூட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. சப்போஸ் வந்து அவர் பாரதிய ஜனதாவோட கூட்டணின்னு சொல்லி போயிட்டாருன்னா அவர் வெளியில நிற்பார்.
vijay வெளியில் நிப்பாருங்கிறீங்க.
vijay வெளியில நிப்பாரு. அவரும் சீமானும் இப்ப seeman வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? கடந்த ஒரு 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 மாத காலமா பல்வேறு ஜாதிய கட்சி தலைவர்களை எல்லாம் சந்திச்சு பேசி அவங்களை எல்லாம் இழுத்தவன் தான் இருக்காரு. ஒவ்வொரு ஜாதிக்கும் இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜாதிய தலைவர்கள் எல்லாம் அவருடைய மேடைகள்லயே ஏறி போய் ஜாயின் பண்றதும் பேசுறதும் இப்ப பார்க்க முடியுது. அந்த ஜாதியே வேண்டாம், இது தமிழங்கிற இதுலதான் நாங்க எல்லாம் ஒண்ணு சேருவோம்னு சொன்ன seeman இன்னைக்கு வந்து அந்த தமிழை மூட்டை கட்டி வச்சுட்டு இப்ப வந்து தெலுங்குக்காரன், கன்னடம் பேசுறவன், மலையாளம் பேசுறவன் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு உட்காந்துருக்காரு. எல்லா ஜாதியும் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். அடுத்து இப்ப என்ன செய்ய போறாருன்னா, ஒரு நூறு இளைஞர்களுக்கு வந்து இப்ப சட்டமன்றத்துல வந்து தொகுதி ஒதுக்கீடு பண்றாரு. அப்ப அவருடைய கட்சியில ஏற்கனவே இப்ப ஆண்டாண்டு காலமா கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு ஆண்டு காலமா பணி செஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சீட்டு தராம புதிதான இளைஞர்கள் இப்ப இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு இளைஞர்களுக்கு தான் தொகுதி நூறு பேரும், அது ஒருத்தர் ரெண்டு பேரும் நூறு பேர்த்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே பிப்டி பர்சன்ட் மகளிருக்கு கொடுத்துருவாரு. அப்ப இங்க யார் இங்க கட்சியில இருக்க போறோம்? ஏற்கனவே அவர் வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கி வந்தாரு. அப்படி வந்தவர் இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா அது அவருக்கு நல்லதா அப்படின்னா நல்லது இல்லை. ஒன்னும் இளைஞர்களுக்கு சீட்டு கொடுக்கலாம், அது ஒரு டென் பர்சன்ட் கொடுக்கலாம், அவ்வளவுதான். ஏற்கனவே கட்சியில வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர் சார், எனக்கு தெரிய அவருடைய கட்சியில பல பேர் வந்து பல சொத்துக்களை இழந்துட்டு தான் சார் ரோட்ல நிக்கிறான். அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து விட்டுட்டு இன்னைக்கு புதுசா வந்த தம்பிகளுக்கு சீட்டு கொடுக்குறாரு அப்படின்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அது என்னன்னு தெரியல, திரு seeman அவர்களை கேட்டாதான் தெரியும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், இவரு நான் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவன் சொல்ற இவர் seeman இப்ப ஜாதிய தலைவரை ப பக்காவா ஒரு நாடார் சங்க தலைவரையே கூப்பிட்டு வச்சுக்கிட்டாரு பக்கத்துல. அப்புறம் பறையர் சங்க தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தடா ரஹீம் அவர்கள் ஒரு முஸ்லீம் லீடரு, அவரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுட்டு இருக்காரு. யார் பண்ண என்ன பண்ண போறீங்க? அதாவது எப்பயுமே சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீண்ட நாளைக்கு வந்து அதிகாரத்துக்கு வராம இருந்தாக்க அரசியல் கட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம். அவர் இப்ப கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டு பதினாலு ஆண்டுகள் ஆகி போச்சு. இனியும் வந்து அரசியல்ல போய் உள்ள போய் உட்காரணும் அப்படி இல்லை அப்படின்னா வேற ஏதாவது அரசியல் கட்சி நீங்க தனிச்சு நில்லுங்கன்னு சொல்லி ஏற்கனவே பல முறை வந்து விஜயகாந்த் கட்சி நடத்தும் போது விஜயகாந்துக்கெல்லாம் கவனிச்சது உண்டு, அந்த தனிச்சு நில்லுங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி யாராவது கவனிச்சாங்கன்னா அவர் தனியா நின்றாலும் இன்னொரு ரெண்டு முறை தாங்குவாரு. அப்படி தாங்கினாலும் கூட தொண்டர்களை நம்ம வந்து நிப்பாட்ட இயலாது. அது அதிகாரத்துக்கு வராத போது தொண்டர் நீண்ட நாள் நிலைச்சிருக்க மாட்டான். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஏற்கனவே நிறைய பேர் கட்சியை விட்டு போயிட்டு இருக்காங்க, ஆனா நிறைய பேர் கட்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லலாம், பழையன கழிதலும் புதியன பூதலுங்கிற மாதிரி. பழையது வந்து சாதாரணமா வீடுகள்ல வேணா
சரி.
பெட் சைட்டு ஜம்காலத்தை தூக்கி வேணா வெளியில போட்டுடலாம்.
ம். ம்.
ஆனா பழைய ஆட்கள் வந்து அவன் விஷயம் தெரிஞ்சவன், கட்சியில ரொம்ப அனுபவசாலிகள், அவங்கள வெளியில தூக்கி போட்டு புதுசா கொண்டுட்டு வந்து திரும்ப இவங்களை ட்ரெயின் அப் பண்ணி, இப்போ அதாவது ஜெயதேஷ் பாண்டியன்லாம் வந்து அவர் தான் தலைமையில இருந்தவர், அவர் அவர் தான் சீஃப், அவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர், அவரே வெளியில போயிட்டார்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை, இப்போ இந்த மதுரையில ஒரு தம்பி போயிட்டான், கிட்டத்தட்ட எனக்கு தெரிய ஒரு இரநூறு நிர்வாகிகள் போயிட்டாங்க.
சரி, மறுபடி bjp அண்ட் admk உடைய விஷயத்துக்கே வந்துடலாம். annamalai யை எப்படியாப்பட்ட தலைவரா நீங்க பாக்குறீங்க? அண்ட் அவர் வந்ததுக்கு அப்
இல்ல, annamalaiக்கு வந்துங்க அதாவது தலைமைக்குரிய ஒரு குணாதிசயங்கள் இருக்கான்னா நூத்துக்கு நூறு இல்லை.
ம்.
அவர் நல்ல ஒர்க்கர், அதை நான் வந்து மறுக்க இயலாது.
ம்.
annamalai வந்து ஒரு நல்ல ஒர்க்கர், இரவு பகல் பாராது உழைக்கக்கூடியவர், நல்ல ஒரு போலீஸ் புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் ஐபிஎஸ் படிச்சு ஒரு பத்தாண்டு காலம் போலீஸ்ல உத்தியோகம் பார்த்ததுனால அந்த புத்தி அவருக்கு வேலை செய்யுது.
ம்.
அந்த கிரிமினல் குணம், அந்த கிரிமினல் குணம் தான் இப்ப அவருக்கு அந்த ஓட்டு சதவீதம் மூன்றத்துல மூன்றரை சதவீதத்துல இருந்து இப்ப ஒன்பது பதினோரு சதவீதத்துக்கு உயர்த்திருக்காருன்னா அந்த கிரிமினல் தான்.
ம். பதினோரு சதவீதம்.
அந்த கிரிமினல் புத்தி எப்படி எப்படி எல்லாம் வந்து bjp சார், bjp கிரிமினல் தானே.
இது bjpக்கு லாபம் தானே? ம்.
சரி, நீங்க எங்க போறீங்க? தாய் எப்படி தலைமை எப்படியோ தொண்டன் எப்படி.
ம்.
அவங்க தலைமை கிரிமினல், தொண்டன் கிரிமினல்.
அதே குற்றச்சாட்டு தானே dmk மேலே எடுத்து வைக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, வேலை வாய்ப்பு சரியா இல்லை, ஃபைனான்சியல் லிட்டிகேஷன்ஸ் நிறையவே இருக்கு, குடும்ப அரசியலை பற்றி பேசுகிறார்கள்.
சார் இங்க பாருங்க சார், நீங்க இங்க பாருங்க ஒரு சார், குடும்ப அரசியல் வந்து எங்க சார் இல்ல, எங்க இல்ல, எல்லா இடங்கள்லயும் இருக்கு.
ம்.
இப்ப அமித்ஷா பையன் வேணா அரசியல் வராம இருக்கலாம், மற்ற அங்க இருக்கக்கூடிய லீடர்ஸ் உடைய பசங்க பூரா இருக்கான், யாரெல்லாம் யாருமே இல்லைன்னு இல்லை, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
எல்லாரும் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நேற்று கூட ஒரு சின்ன ஒரு பிட்டு படிச்சான், அதாவது ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத தாய் வயிற்றுல பிறந்த இவரு இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ட்ரெஸ்ஸை ஒரு நேரம் போட்டு கலட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஜோ இது போட்டிருந்தோம். ஜோக்கு இல்லை, உண்மையான செய்தி போட்டிருந்தான்.
ம். ம்.
அப்படி இவங்க எல்லாம் வந்து
அப்படி பார்க்க போனா mkstalin கையில கட்டக்கூடிய வாட்சுடைய விலை மதிப்பு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் ஆச்சு
சார், அவங்களுக்கு எவ்வளவு தொழில் பிசினஸ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
சார். அவருக்கு தொழில் பிசினஸ் இருக்குன்னா karunanithi அவர்கள் ப- பரம்பரை பணக்காரரா?
எப்ப சார் இங்க பாருங்க, நீங்க
karunanithi அவர்கள் அவருக்கு எப்படி சார் அவ்வளவு சொத்து வந்துச்சு?
சார் நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார்.
அந்த இடத்த தானே dmk ஃபைல்ஸ்ல அவர் எக்ஸ்போஸ் பண்றாரு.
நீங்க இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார்.
பிசினஸ்னு சொல்றீங்க.
இங்க பாருங்க, karunanithi குடும்பம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குடும்பம் இல்லை, மொதல் அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
அவங்க குடும்பம் வந்து அவங்க முப்பாட்டன் காலத்திலேயே இங்க தமிழகத்துல கோவில்கள்ல வந்து நாயனம் வாசிக்கக்கூடியவங்க, மேலக்காரர்னு சொல்லுவாங்க.
ம்
சாமி புறப்பாடுக்கு முன்னாடி இவங்க வாத்தியம் வாசிச்சுட்டு போவாங்க. அவங்க தான் வந்து
சார், நீங்க ஒரு பப்ளிக் ஸ்பேஸ்ல இருக்கீங்க, சொல்றது பப்ளிக் ஸ்பேஸ்ல இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
இதே குற்றச்சாட்டை தான் annamalai மீதும் நம்ம எடுத்து வச்சிருந்தோம். அவர் கையில கட்டியிருக்க அந்த வாட்சோட விலை மதிப்பு பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
ஆமா ஆமா.
இப்ப இவர் கையில கட்டியிருக்க வாட்சோட விலை மதிப்பு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆச்சு.
கேளுங்க, ஃபைல்ஸ் கொடுங்க, எங்க எப்படி வந்துச்சு, சோர்சஸ் ஆஃப் இன்கம் என்ன.
ம் அதை நீங்களே சொல்றீங்க, அவருக்கு பல பிசினஸ் இருக்குன்னு.
ஏன்னா சார் இங்க பாருங்க, அவருக்கு பல பிசினஸ் இருக்கிறது எனக்கு தெரியும் சார், நான் நேரடியா பார்த்துருக்கேன்.
ம் ம்
ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலே இருக்கு சார்.
ம்
அது வந்து உங்களுக்கு பா மதுராந்தகத்தில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கு. அந்த இண்டஸ்ட்ரியில நிறைய ப்ரொடக்ஷன் ஆகுது.
ம்
அவங்கள்ட்ட எல் ஆங்கிலு, பானை ஆங்கிலு, இந்த மாதிரி ஆங்கிள்ஸ் எல்லாம் போகுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கண்டெய்னராவது உள்ள போகுது, பத்து கண்டெய்னர் வெளியில போகுது.
ம்
பூரா பழைய இரும்புகளை வாங்குறாங்க, புது இரும்புகளை வாங்குறாங்க, உருக்குறாங்க, அங்கேருந்து புதுசாக தயார் பண்ணி வெளியில அனுப்பிச்சிட்டே இருக்காங்க.
ம் இது வந்து mkstalin குடும்பத்தோடைய பிசினஸா?
அது பெரிய அளவுல அந்த ஒரு பிஸ்னஸ்.
சரி.
அந்த தொழிலுக்குரிய மேனேஜ்மெண்ட் யார் பார்த்துட்டு இருந்தா தெரியுங்களா? இப்ப இருக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அன்பில் பொய்யாமொழி, அவர் கண்ட்ரோல்ல தான் அது, அவர் தான் அதுக்கு பொறுப்பா இருந்து பார்த்துட்டு இருந்தாரு.
ம் ம் ம்
இப்ப அமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் திருச்சியை சேர்ந்த இன்னொரு தம்பி தான் இப்ப அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு தெரியும் அந்த தொழில.
ம் சரி. ம்
அது பெரிய அளவுல இருக்கு. அதே மாதிரி ரெட் ரெட் ஜாயிண்ட் இருக்கு.
ரெட் ஜெயண்ட் இருக்கு.
இப்ப அவருடைய உதயநிதியுடைய ஒய்ஃபு தான் அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்
அவங்க இப்ப ரெட் ஜாயிண்டை பொறுத்த மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கும் வந்து பணத்தை வேணுமா பணம் கொடுத்துட்றாங்க. ஆனா அவங்க பர்சன்டேஜ் தான். இங்க இன்னைக்கு இந்தியாலேயே மட்டும் இல்லை, உலகத்திலே இன்னைக்கு திரைப்படங்கள் வந்து திரையிட்டா ஒழுக்கமா நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் என்ன அவங்க அதை பேசுறாங்களோ அந்த பேமெண்ட்டை கரெக்டா கொடுக்குற ஒரே கம்பெனி ரெட் ஜாயிண்ட்ஸ் தான்.
ம்
அதை வந்து நான் அடிச்சு சொல்லுவேன், வேற எவனும் இந்த உலகத்துல இல்லை, Tamilnadu ல இல்லை, இந்தியா அளவுலயும் இல்லை.
ம் ம்
கரெக்டா சொல்லுவான், அந்த காசை அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் அவங்கள போய் அப்ரோச் பண்றாங்க.
ம்
அது எப்படியாவது ரெட் ஜாயிண்ட் மூவிஸ்ல நம்ம படம் போனா ஓடிடும்.
ம்
ரெண்டாவது அவங்க ஓடுறதுல நமக்கு என்ன பர்சன்டேஜோ அதுவும் கரெக்டா வந்து சேர்ந்துரும், பயம் இல்லாம நம்ம அவங்கள்ட்ட படத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க.
ம் ம்
இது ரொம்ப பேருக்கு தெரியல சார். அதாவது நான் என்ன சொல்றேன், தொழில் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. சன் டிவி குடும்பம் வந்து சாதாரணமா தான் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. எனக்கு அவரு முரசொலி மாறன் என்ன வெறுவல்.
ம் ம் ம்
அப்படி இருந்த குடும்பத்துல முரசொலி மாறன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக போனதுக்கு பின்னாடி அவருக்கு சில நிறைய சலுகைகள்லாம் கிடைச்சது. அதை வச்சுதான் அந்த சன் டிவி ஆரம்பிச்சாரு. அந்த சன் டிவி ஒன்று ஆரம்பிச்சது, அது அப்புறம் அப்படியே கே டிவி அது இதுன்னு சொல்லி இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது டிவி சேனல் இருக்கு. எல்லா ஸ்டேட்லேயும் இன்னைக்கு அந்த சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
ம்
அவங்களுக்கு விளம்பரம் மூலியமா ஒரு நாளைக்கு வரக்கூடியது கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது கோடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
அப்ப இவ்வளவு பணம் வரும்போது டாக்ஸ், கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் போகுது.
ம்
இப்பதான் கவர்மெண்ட் இதுல நாற்பது பர்சன்ட் வட்டி வரியா வாங்கிக்கிறோம், பேலன்ஸ் தான் உங்களுக்கு வருது.
ம் ம்
அப்ப இப்படி பணம் வரும்போது உலகத்துல பணக்காரனா வர்றதுக்கு இயலுமா இயலாதா? யோசிச்சு பாருங்க.
ம் ம்
வருஷத்துக்கு ஒரு ஐம்பது கோடி வருது, இல்ல நூறு கோடி கிடைக்குதுன்னா ஒரு பத்து வருஷத்துல எப்படி கிடைக்கும்?
சரி
ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வந்துடும் இல்ல?
சரி. பிரைம் மினிஸ்டர் modi ஒற்றை பிரஸ் சந்திப்பை கூட சந்திக்கவில்லை, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் ஆமா. இல்ல, அதாவது பிரஸ் அவர் சந்திக்காததுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, பிரஸ்ல வந்து கேள்விகள் வந்து கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த
mkstalin எத்தனை பிரஸ்ஸை சந்திச்சார்?
அவரு பிரஸ்ஸ பார்க்கல.
அப்ப அவருக்கு பயமா இருக்கா? அவரும் கேள்விகளுக்கு பயப்படுறாரா?
இல்ல, பயம் பயம் அவரு பிரஸ்ஸ பார்க்கறதுக்கு பயம் இல்லை. இப்ப இங்க பாருங்க சார், ரெண்டு விஷயம் சார், ரெண்டு
எப்படி சார்? எம் இருங்க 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 எம் கே ஸ்டாலின் பிரஸ் சந்திக்கலைன்னா அவருக்கு பயம் இல்லை, பிரைம் மினிஸ்டர் modi சந்திக்கலைன்னா அவர் பயப்படுறாரா?
இல்ல, எம் கே ஸ்டாலின் இல்ல, இங்க பாருங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து சந்திக்காது பயத்தினால சந்திக்கலன்னு நான் சொல்றேன்.
அப்புறம் இவர் ஏன் சந்திக்கல?
ஆனா இவர் வந்து பிரஸ்ஸுக்குன்னு ஒரு டைமை கொடுத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு சந்திக்கலையே தவிர, இவர் போற இடங்கள்ல போனா பிரஸ் வந்து அவரை சந்திக்கிறாங்க, பிரஸுக்கு அவர் பதில் பேசுறாரு.
ம்
அதை நீங்க கவனிங்க. இப்போ ஒரு தொகுதியில சுற்றுப்பயணம் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, அந்த தொகுதியில பிரஸ் வந்து மீட் பண்றாங்க. அந்த எந்த பிரஸுக்கு சொல்லல, மா மாசத்துல பத்து இடத்துக்கு இவர் போனார்னா பத்து இடத்துலயும் பிரஸ்ஸை பார்த்துட்டு தான் வர்றாரு.
சார் நோ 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 இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நேரடியாக மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்டு நான் பார்க்கல.
இல்லைங்க, அதாவது இல்ல, அது வந்து அது வந்து கேட்கிற அளவுக்கு இப்ப அதாவது நீங்க அதாவது உங்க கவர்மெண்ட் என்ன செஞ்சுச்சு, என்ன செய்ய போச்சு அப்படிங்கிறது பிரஸ்ல
You show me one. அவரு அவருடைய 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 போகக்கூடிய வழியில ஒரு அம்மா கையை தடுத்து நிறுத்துறாங்க, அவரெல்லாம் you know அந்த மாதிரி விஷுவல்ஸ் வருதே ஒழிய, அதாவது ஒரு ப்ரொபகாண்டா வழியாக இதை தான் நீங்க காட்டணுங்கிற ஒரு விஷயத்துக்கு அந்த படங்கள் வெளியில வருது. எப்படி பிரைம் மினிஸ்டர் modiயோடைய படங்கள் வெளியில வருதோ, இல்ல அவர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பாணியில ஒரு திரைப்பட பாணியில அவர் உட்கார்ந்து பேசுறாரு, அதெல்லாமே அந்த மாதிரியான படங்கள் வருதே ஒழிய, ஒரு பத்திரிகையாளர் நேருக்கு நேர் அவரை சந்திச்சு, இல்ல ஒரு பத்திரிகை ஒரு பிரஸ் மீட் அந்த மாதிரி இடத்துல அவர் உட்கார்ந்து,
இல்ல, அந்த கலாச்சாரம் வந்து இவர் modi தான் சார் முதல் இந்த பதினோரு ஆண்டுகள் ஆட்சி, இப்ப modi ஆட்சி வந்து
சார் பினராயி விஜயன்
இல்ல அவங்க காலகட்டத்தில் சார் இங்க பாருங்க, அது நீங்க பினராயி விஜயன் ஆகட்டும், இல்ல ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லாரும் அந்த அது ராமையா கூட சந்திக்கிறாரு, ஆ கர்நாடகா சீஃப் மினிஸ்டர், இவங்க எல்லாம் பண்றாங்க சார்.
அவரு சந்திக்கிறாரே, சந்திரபாபு நாயுடு சந்திக்கிறாரே. ம் ம் is exclusive is exclusive.
இவர் அதை சந்திக்கிறது இல்லை.
அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க கூடாதுன்னு ஏதோ எப்படி பிரைம் மினிஸ்டர் modi
சங்கல்பமா இருக்கும். பத்திரிகையாளர் சந்திச்சா கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டு அந்த பத்திரிகையாளருக்கு மனஸ்தாபத்தை உண்டு பண்ணிட வேண்டாம்னு நினைக்கலாம் இல்லையா?
சார் ஒரு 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 சீஃப் மினிஸ்டர் ஒரு சீஃப் மினிஸ்டர் மக்களுக்கானவர், கரெக்டா?
ஆமா ஆமா
அப்ப மக்களுடைய கேள்விகளை கேட்பதற்காக தான் எங்கள் போன்ற பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
அப்போ எங்கள் போன்ற பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் மோனோலாக் மட்டும் நீங்க நடத்திட்டு இருந்தீங்கன்னா எப்படி? ஒரு தரப்பில் இருக்கக்கூடிய வெறும் ஆம்பிளிபிகேஷன் மட்டும் தான் நடக்குது, எங்களுடைய கேள்விகளே அவரிடம் போறது இல்லையே.
இல்ல, பத்திரிகையாளர்களை சந்திக்க கூடாதுங்கிற எண்ணம் அவருக்கு இல்ல சார். பத்திரிகையாளர்கள் வந்து சந்திக்கும் போது அதை தான் சொல்றேனே, பத்திரிகையாளர்கள் வந்து எல்லாமே உங்களை மாதிரி இருக்கிறாங்கன்னு எப்படி சொல்ல இயலும்?
அப்புறம் ஏன் சந்திக்கல
எல்லா பத்திரிகையாளரும் ஒரே மாதிரி இல்லை. இல்ல கேட்கக்கூடாத கேள்வியை கேட்பானல்ல.
சார்?
இப்போ இந்த பாருங்க பத்திரிகை சார், ஆயிரம் பத்திரிகை தர இங்க பாருங்க,
பத்திரிகை தர்மம் பத்திரிகை தர்மம் பத்திரிகை தர்மம் என்ன சொல்றதுன்னா, ஆளும் கட்சியை விமர்சிக்கணும், ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கடுமையான கேள்விகளை கேட்கணும்.
இப்ப எங்கள்கிட்ட நீங்க கேள்வியே கேட்கலைனாலும் உங்க பத்திரிகையில எழுதுறீங்க, உங்க நியூஸ்ல போடுறீங்க. இப்ப இப்ப வந்து பாலிமார்னு ஒரு செய்தி சேனலு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போயிட்டு இருக்கு, தமிழ்னு ஒரு சேனல் போயிட்டு இருக்கு, எயிட்டின்னு ஒரு சேனல் போயிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் நியூஸ்னு ஒரு சேனல் போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த சேனல் எல்லாமே எங்களை கழுவி கழுவி தானே ஊத்துறீங்க. என்னது என்ன எங்களுக்கு பேசிருக்கீங்க?
சார், ஆளும் கட்சியில நீங்க இருக்கிறீங்க சார். சார் ஆளும் கட்சியில நீங்க இருக்கிறீங்க, நீங்க தான் இந்த ஸ்டேட்ல பல திட்டங்களை பல முறைகளை கொண்டுட்டு வர்றீங்க.
ஆமா
உங்க கையில அரசாங்கம் இருக்கு, ரைட்? சோ உங்க கையில அந்த கவர்னன்ஸ் இருக்கும்போது உங்கள்ட்ட தான் கேள்வி கேட்க முடியும். ஏடிஎம் போய் கேட்க முடியுமா, இல்ல bjp போய் போய் கேட்க முடியுமா?
சார், நீங்க நீங்க கேட்கறதெல்லாம் நியாயம்தான் சார். அதனால இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இதுல எப்படி நீங்க சொல்றீங்க கழுவி கமல் கழுவி ஊத்துறாங்கிற அந்த அதுவே பதிலே தவறா இருக்கே சார்.
இல்ல இல்ல, அதாவது ஒரு ஒரு அரசாங்கம் எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்க முடியும்.
ஆமா, அப்ப அந்த அரசாங்கம் அந்த கவர்னன்ஸை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல பத்திரிகையாளர்கள் இருக்கிறதானே செய்வார்கள்
இல்ல அப்ப அந்த பத்திரிகைக்காரரே வந்து சீஃப் மினிஸ்டர் இருக்கலாமே, எதுக்கு என்ன நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டை கேட்டு வாங்கி ஜெயிச்சு வர வேண்டியதானே?
சார். பத்திரிகைங்கிறது நான்காவது ஸ்தம்பம்.
கேட்கக்கூடிய கேள்வி கேட்கலாம் சார். நீங்க
எப்படி சுப்ரீம் கோர்ட் இருக்கிறதோ, எப்படி பார்லிமெண்ட் இருக்கிறதோ, எப்படி அரசாங்கம் இருக்கிறதோ, அதே போன்ற இடத்துல தானே நாங்க.
என்ன இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல? சுப்ரீம் கோர்ட்ல என்ன இருக்கு? சுப்ரீம் கோர்ட்ல வந்து சீஃப் ஜட்ஜ் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு போனா தெரியல உங்களுக்கு.
ம்
நீ வேணும்னா இந்த கவர்மெண்ட் வந்து பார்லிமெண்ட்ல தீர்மானத்தை நிறைவேற்றி நீங்க வச்சுக்கிடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம்
அப்ப என்ன? அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு தானே அதிகாரம் இருக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட் எதுக்கு இருக்கு சொல்லுங்க?
சார், இன்னைக்கும் இந்த நாட்டு அரசாங்கம் கான்ஸ்டிடியூஷன் முறைப்படி நடக்கிறதா நடக்கவில்லையா என்கிற அந்த விஷயத்தை கண்காணிப்பதற்காக சுப்ரீம் கோர்ட் இருக்கு.
இருக்கு என்ன பண்ணிருக்கு? எந்த காங்கிரீட்டா எந்த ஏன் சார் ஒரு
அதுக்காக தானே சார் நீங்க அரசியல்வாதிகள்னு இருக்கீங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட் சார் இங்க வருங்க, மக்கள் எதற்காக ஒரு அரசியல் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க?
சார் இங்க பாருங்க,
எங்களுடைய அதிகாரம், எங்களுடைய உரிமைகள் பதி பறிக்கப்படக்கூடாது. இந்த நாட்டுல ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, இந்த நாட்டுல டெமோக்ரஸிங்கிறது இருக்கு. அந்த டெமோக்ரஸியையும் அந்த கான்ஸ்டிடியூஷனும் காப்பாற்றுறதற்காக தான் ஒரு அரசியல் கட்சி.
ஆமா
அப்போ அரசியல் கட்சி, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அப்போ ஒரு பத்திரிகையாளரா நீங்களே சீஃப் மினிஸ்டரா இருந்துட்டு போகலாம்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டா? இப்போ ஒரு பத்திரிகையாளரை நீங்க சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அப்ரோச்சை நீங்க எடுத்து வைக்கிறீங்க. அதே இடத்துல உங்களால் மக்களுக்கு சேர வேண்டிய அந்த உரிமைகள், அதிகாரத்தை பாதுகாக்க முடியவில்லை என்றால் எதற்காக அரசியல் கட்சி, எதற்காக நீங்க களத்துல இறங்குறீங்க, எதற்காக ஓட்டு கேட்கறீங்க?
இல்ல இப்ப இல்ல இப்ப நான் சொன்னேனே, பத்திரிகையாளர்களை வந்து
Then let, let us be, as a public, we will uh, govern the country, uh, state.
அதாவது இப்ப வந்து நம்ம முன்னாள் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு பத்திரிகையாளர்.
ஆமா.
அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு.
ம்
அவர் பத்திரிகையாளரை சர்வ சாதாரணமா ஹேண்டில் பண்ணுவார்.
ம்
அவரு மாசத்துக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு பத்திரிகையாளரை கூட அவர் சந்திப்பாரு. அதுக்குன்னு ஒரு
அதே நேரத்துல அவருடைய மகனான mkstalin எதற்காக சந்திப்பதல்ல? கனிமொழி அவர்கள் சந்திக்கிறாரே. பார்லிமெண்ட்ல போய் நீங்க ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கனிமொழி தாராளமாக பத்திரிகையாளர்கிட்ட சந்திக்கிறாங்க, பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
கனிமொழி சந்திக்கிறாங்க. இப்ப துணை முதலமைச்சர் கூட பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு.
Yes
அதாவது என்னன்னா, சீஃப் மினிஸ்டர் வந்து ஏதாவது கேட்டு ஏதாவது ஒரு தவறான வார்த்தைகள் போயிடுச்சுன்னா அதை வந்து தவறா வந்து சித்தரிக்கப்படும் என்ற ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் இல்லை.
sir, டாக்டர் மன்மோகன் சிங் prime minister,
நீங்களே அவர் பத்திரிகையாளர் அவர் சந்திப்பாரு. அவர் தாராளமா சந்திப்பாரு.
prime minister அவர் ஒவ்வொரு வெளிநாட்டு பயணமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயமாக இருக்கட்டும், அவர் ஒவ்வொரு முறையும் ஏர்போர்ட்ல இருந்துட்டு நான் இங்க
அவர் எதுக்கும் பயப்பட பிளைட்ல ஏத்திட்டு போய் பிரஸ் கொடுத்துருக்கிறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
சரியா ஏர்போர்ட்ல இறங்குன உடனேயே he will meet the, so அவர்கிட்டயும் தவறான கேள்விகள் கேட்க முடியுமா இல்லையா?
பிளைட்ல போறப்ப பத்திரிகையாளர் சந்திப்பார். இல்ல,
அந்த மாதிரி அவரும் எஸ்கேப் ஆயிருக்கலாமா இல்லையா?
அவர் எஸ்கேப் ஆயிருக்கலாம். பட் ஆனா அவர் வந்து விமானத்திலேயே வந்து பத்திரிகையாளர்களை கூட்டிட்டு பேட்டி கொடுத்துட்டு போனதெல்லாம் பார்த்தேன்.
Arvind Kejriwal never shied away from press. He was also chief minister.
இப்ப எங்க சீஃப் மினிஸ்டர் பத்திரிகையாளர் சந்திக்கணும். சரிங்க, நாங்க ஏற்பாடு பண்றோம், don't worry.
அதை பண்ணுங்க sir.
சீக்கிரம் வந்து நீங்களும் வாங்க, வந்து பத்திரிகையாளர் முறையில் ஒரு பேட்டி எடுங்க.
Please do that, please do that, please do that இல்லையா?
பண்ணுவோம், பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம்.
Thank you, thank you so much sir, thank you so much.